ஸ்ரீ அனுமனின் வீர வரலாறு. அனுமனின் சக்தி, தைரியம் மற்றும் அவருடைய நம்பிக்கையை பற்றிய கதை. புகழ்மிகு இராமாயணத்தில் பல பகுதிகளில் அனுமன் தேவனின் அசாதாரண வீரமும் பக்தியும் மிளிர்கின்றன. அது அவரின் ஒரு அற்புத வீர வரலாறு. இது சுந்தரகண்டத்தில் இடம்பெற்றுள்ள புகழ்பெற்ற அத்தியாயம். சீதாதேவியை ராவணன் அபகரித்து சென்றபோது ராமனுக்கு தகவல் சேர்க்க அனுமானின் துணை அவசியமானது. இந்த சமுத்திரத்தை தாண்டுவது சாத்தியமா என்று எல்லாரும் எண்ணியபோது அனுமன் தன் வலிமையை நினைவுபடுத்தி கொண்டு தன்னம்பிக்கையுடன் சமுத்திரத்தை கடந்தார். அப்போது அவர் சமுத்திரத்தின் நடுவில் பல சவால்களை சந்தித்தார். மீனாட்சி அனுமனை நிறுத்த முயன்ற தெய்வீக அரக்கி அனுமனின் புத்திசாலித்தனத்தால் அவள் தோல்வியடைந்தாள். சின் சிரகா கடலின் அரக்கிகள் அனுமானை சிக்கவிட்டாலும் அவரது வீரத்தால் அவர் தப்பி பிழைத்தார். அனுமனின் லங்கையில் உளவாளியாக சென்று சீதாதேவியை கண்டதும் தனது கலையை அடக்க முடியாமல் ராவணனை சந்திக்க சென்றான். ராவணன் தனது அரக்கர்களை அனுமனை பிடிக்க அனுப்பினார். ஆனால் அனுமன் அவர்களை எல்லாம் தன் கேசரிய ரோமத்தால் எளிதாக சமாளித்து விட்டார். அனுமனை சிறையில் அடைத்து அவமரியாதையாக அவனின் வாளில் தீ வைத்தார். அனுமன் தன் வாளில் தீயால் இலங்கையில் அரண்மனை மற்றும் பல இடங்களை எரித்து தனது வீரத்தை நிரூபித்தார். ராமனின் போரில் லட்சுமணன் மயக்கமடைந்த போது அவரை மீட்க மட்டுமே அனுமன் லஞ்சீவனி மூலிகையை எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தார். அனுமன் இமயமலையின் மூலிகையை கண்டு கொள்ள முடியாததால் முழு மலையையே தூக்கி கொண்டு வந்தவர். இதன் மூலம் லட்சுமணன் மீண்டார். மேலும் ராமனின் போருக்கு புதிய உற்றம் கிடைத்தது. அனுமன் வீர வரலாறு நம் அனைவருக்கும் ஒரு பாடமாகும். கடினமான சூழ்நிலைகளில் கூட தைரியமாக இருக்க வேண்டும். சிரமங்களை வெல்ல தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். பக்தி மற்றும் அர்ப்பணிப்பு அடிப்படையாக எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று இக்கதை நம் மனதில் தீவிர சக்தியை ஊட்டும் ஒரு வீர சின்னமாக இருக்கும். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.